குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. அன்னபிஷேகம் நாளைக்கு நடக்கக்கூடிய அன்னபிஷேகத்திற்கான ஒரு அற்புதமான பதிவு தான் இது. இந்த பதிவை கேட்டுட்டு அதன் தன்மை உணர்ந்து நீங்கள் அன்னபிஷேகத்தில் கலந்து கொண்டு இறைவனை வேண்டினால் எம்பெருமான் ஈசனின் பரிபூரணமான ஒரு ஆசியும் அருளும் 16 செல்வங்களின் அம்சங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். இந்த உயிர்கள் அனைத்துமே உண்டு கழித்து வாழ்வதற்கான ஒரு பெரும் கொடையை கொடுத்து காப்பவன் ஈசன். அவன் படி இழந்தால்தான் ஒவ்வொரு உயிர்களும் இங்கே வாழ முடியும். அப்படிப்பட்ட தன்மையில் இந்த அன்னபிஷேகம் என்பது நம்மளுடைய குடும்பத்தில் என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய 16 செல்வங்களை கொடுக்கக்கூடியது. இப்படி பலவித அற்புதங்கள் நிறைந்த இந்த அன்னபிஷேகத்தை பற்றி நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். தோஷத்திலேயே மிகப்பெரிய தோஷம் பிரம்மகஸ்தி தோஷம். அப்படிப்பட்ட பிரம்மகஸ்தி தோஷத்திற்கு எம்பெருமான் ஈசனே ஆட்படக்கூடிய ஒரு நிலை வந்துச்சுன்னா, அப்போது அந்த பிரம்மகஸ்தி தோஷத்தை சிவபெருமானுக்கு ஏற்பட்டதை எப்படி களைந்தார், அதிலிருந்து எப்படி மோட்சம் அடைந்தார் அப்படிங்கிற வரலாறை கொன்றது தான் இந்த அன்னபிஷேகத்தின் உண்மைத்தன்மை. அதாவதுங்க, எம்பெருமான் ஐயன் ஈசனுக்குத்தான் 5 தலைகள் இருக்கிறது. அதற்கு பிறகு பிரம்மனுக்கு 5 தலை இருந்துச்சு. பிரம்மன் நானும் ஈசனுக்கு இணையானவன் தான் என்ற ஆணவத்தில் அகம்பாவத்தில் பல பேருக்கு இன்னல்களை கொடுக்கக்கூடிய சூழல் ஏற்படும் பொழுது அந்த அகம்பாவத்தை அழிப்பதற்காக சிவபெருமான் தன்னுடைய கரங்களால் அந்த 5வது தலையை கொய்து எறிந்தும் பொழுது அந்த தலையில் இருக்கக்கூடிய அந்த பற்களால் சிவபெருமானுடைய கை கடிக்கப்பட்டு அந்த கையை அந்த தலையிலிருந்து மீட்டெடுக்கவே முடியல சிவபெருமானுக்கு. அதனுடன் பிரம்மகஸ்தி தோஷமும் ஏற்பட்டதுனால சிவபெருமானின் கையை கவ்விக்கொண்ட அந்த தலை, பிரம்மனின் தலை பிச்சை பாத்திரமாக மாறியது. அந்த பிச்சை பாத்திரத்தில் எப்பொழுது அன்னங்கள் நிறைகிறதோ அன்றுதான் சிவபெருமானுக்கு மோட்சம் கிடைக்கும், அந்த பிரம்மகஸ்தி தோஷமும் நீங்கும். இப்படி ஒரு காலகட்டத்தில் எம்பெருமான் ஐயனுக்கே இப்படி ஒரு சோதனை ஏற்பட்ட உடனே அவர் ஒவ்வொருவரிடம் போய் அன்னத்தை பிச்சை அடிக்கிறார். நிறையவே மாட்டேங்குது. அப்பொழுது காசியை நோக்கி சென்று அங்கே இருக்கக்கூடிய அன்னபூரணி கையால் ஒரு பிடி சோறு அந்த பிச்சை பாத்திரத்திலே விழுந்தவுடன் முழுமையாக நிரம்பி அந்த கபாலம் கையை விட்டு போகிறது. பிரம்மகஸ்தி தோஷமும் நீங்குகிறது. இப்படியான புராண காலத்தில் இருக்கக்கூடிய இந்த இதிகாசத்தின் அடிப்படையில் தான் வற்றாத செல்வத்தையும் பெரும் பாக்கியத்தையும் பல தோஷங்களையும் நீக்கக்கூடிய அற்புதமான யோகமான காலமாக இந்த அன்னதானத்தை நினைவூட்டுவதாக ஐப்பசி பௌர்ணமியில் வரக்கூடிய இந்த அன்னபிஷேகம் என்பது மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. உலகில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலுமே அற்புதமாக ஒரு விழாவாக எடுத்து மக்களுக்கு பெரும் துன்பத்தையும் துயரங்களையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய அற்புதத்தை எம்பெருமான் ஈசன் வழங்குகிறான்.
1000 பிரதோஷத்தை நீங்கள் கண்டுகளிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஒரு அன்னபிஷேகத்தில் கலந்து கொண்டு அங்கே கொடுக்கக்கூடிய அன்னபிஷேக பிரசாதத்தை வாங்கி பயபக்தியுடன் நீங்கள் உண்டு மகிழும் பொழுது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணியங்கள், முன்னோர்களுடைய சாபக்கடன்கள், அவர்களால் வந்த பிணிகள், நோய்கள், கடன்கள், எதிரிகள், தீய சக்திகளின் தீராத தொல்லைகள் அனைத்திலிருந்தும் நீங்கள் விடுபட்டு அற்புதமான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு யோகத்தையும் ஆசிகளையும் ஆசீர்வாதத்தையும் எம்பெருமான் ஈசன் உங்களுக்கு வழங்குகிறான். அப்படிப்பட்ட இந்த அன்னபிஷேகத்தை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டு அதை மனதில் வைத்து அந்த தன்மையில் எம்பெருமான் ஐயன் ஈசனுக்கு பிரம்மகஸ்தி தோஷம் நீர்க்கவே இங்கே அன்னபிஷேகம் நடத்தப்படுகிறது. இங்கே அன்னபிஷேகத்தில் ஒவ்வொரு அன்னத்திலும் அன்னபூரணி அங்கே எழுந்தருளி எம்பெருமான் ஐயனுக்கு அவனுடைய பிச்சை பாத்திரத்தின் நிரப்பும் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் பசி பிணி பலவித இன்னல்களில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் காக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆசிகளை அன்னபூரணி அன்னமாக வந்து வழிபட்டு நம்மளுக்கு ஆசிகளை கொடுக்கிறார் என்ற ஒரு நன்றி கடனுடன் இதை மனதில் நினைத்து நீங்கள் வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டால் நிச்சயமாக உங்களுடைய அனைத்து விதமான பிணிகளும் எல்லா விதமான விஷயங்களுமே அங்கே தவிடுபடியாக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் ஐயனின் அந்த நெற்றிக்கண் திறந்து அத்தனை ஜீவராசிகளும் இன்புற்று வாழ்வதற்கான மிகப்பெரிய விழாவாக இது நடத்தப்படுகிறது. அதனால் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய சன்னதிக்கு சென்று அங்கே உங்களால் முடிந்த கைங்கரியத்தை அன்னதானத்திற்கு நிறைய கோயில்களில் நிறைய பேர் நிறைய தானம் பண்ணுறாங்க. சில கோயில்களுக்கு வந்து கட்டுமானத்திற்காக சில அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து அன்னத்திற்காக கொடுக்கக்கூடிய அதில் கைங்கரியத்தில் நீங்கள் வந்து பண முடிப்புகளையும் நிதியையும் அதற்கான நன்கொடைகளையும் கொடுத்து நீங்கள் அந்த கோயில் இன்னும் சிறப்புற இருப்பதற்கு ஒரு கை கொடுத்து நீங்களும் அதில் பங்கெடுத்தால் காலகாலத்திற்கும் உங்கள் குடும்பத்தின் உங்கள் வம்சாவளியின் மிகப்பெரிய அற்புதங்களை எம்பெருமான் ஈசன் செய்வான். தெய்வ காரியத்திற்கு முன்னின்று யோசிக்காமல் கை கூசாமல் கை குறுகாமல் நீங்கள் பண்ணும் அந்த மிகப்பெரிய பாக்கியங்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் தாண்டி இருந்தும் உங்களுடைய வம்சத்தை வழிநடத்தக்கூடியதாக இருக்கும். அந்த அற்புதங்கள் நடக்கும். அதனால் இந்த அன்னபிஷேகத்தில் கலந்து கொண்டு அனைத்து விதமான பாக்கியங்களையும் பெற்று 16 செல்வங்களுடன் நீங்கள் வாழணும்னு நான் தாய் மாசாணியும் எம்பெருமான் ஐயன் ஈசனின் பாதம் பணிந்து வேண்டுகிறேங்க. குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.